இயக்குநர் சசி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் வாழ்த்துரை வழங்குவதற்காக.
எப்பயுமே இந்த நோட்ஸ் சின்னதாக இந்த நோட்ஸ் எடுத்துகிட்டு வரவே மாட்டேன். பட் இன்னைக்கு கனிமொழி மேடம் இருக்காங்க, ரவிக்குமார் சார் இருக்காங்க அப்படின்னு ஒன்று பயந்து இது மாதிரி நோட்ஸோடு வந்திருக்கேன். இருந்தாலும் இதே ஆர்டரில் பேசணும்னாலாம் நீங்கள் நம்பாதீங்க. கிறிஸ்டோபர் நோலன்ட்டு ஒரு பழக்கம் இருக்குது. அவர் வந்து அவர் ஒரு எடிட் பேட்டர்ன் இருக்குது அவருக்கு. அதுபடி அவர் எடிட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். படம் பார்த்துட்டு முடிச்சுட்டு வந்த பிறகு நாம எடிட் பண்ணிக்கணும், ஓ இதுதான் கதை. அப்போ அப்படி நீங்கள் முடிவில் நீங்கள் நீங்களே எடிட் பண்ணிக்கோங்க. ஓகே, வந்திருக்கிற ஆளுமைகள் அனைவருக்கும், நண்பர்களுக்கும், தோழர்களுக்கும் என்னுடைய வணக்கம். நான் இளவேலனுடைய இந்த புத்தகத்தை படிக்கும்போது காமிக்ஸ் படிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதே சமயம் ஆத்து ஆ முத்துலிங்கத்தை படிக்கிற மாதிரி இருந்துச்சு. காமிக்ஸ் அப்படிங்கிறது வந்து அந்த வயசில் நாம் பத்து வயசுக்குள்ளே தான் காமிக்ஸ் லைக் பண்ணணும்னு நினைக்கிறேன். பட் இப்பயும் என்கிட்ட காமிக்ஸ் புக் இருக்குது என்னோடய லைப்ரரியில், அது வேறு விஷயம். அந்த ஏஜில் வந்து நமக்கு வந்து படங்கள் நிறைய இருந்தால் தான் பிடிக்கும். அதே மாதிரி இந்த இவருடைய இந்த புத்தகம் வந்து நிறைய படங்களோடு இருந்துச்சு. அதே சமயம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான காமிக்ஸில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்கும். அந்த த்ரெட்டு வந்து இவருடைய எல்லா எழுத்தாளர்களையும் ஐ மீன் ஓ ஓவியர்களை மீட் பண்ணுற எல்லா சாப்டர்லேயுமே அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஸோ அந்த விதத்தில் எனக்கு இது காமிக்ஸ் படிக்கிற மாதிரியே இருந்துச்சு. ஒரு உதாரணமாக நான் இவருடைய அதாவது ஒரு ஒரு ஃபுல் பேஜ் நீங்கள் புத்தகம் படிக்கும்போது தெரியும், நீங்கள் பா பார்க்காதவங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஃபுல் பேஜ் ஒரு ஒரு புகைப்படம் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கால் பேஜில் புகைப்படம் இருக்கும். அதுக்கப்புறம் பாதி தான் உங்களுக்கு எழுத்து இருக்கும். ஸோ அந்த விதமாக எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துட்டு இருந்தது. அந்த கலரில் இவர் என்ன கலர் பேட்டர்ன், இந்த எழுத்தாளருக்கு என்ன கலர் பேட்டர்ன் யூஸ் பண்ணுறாரு, இந்த லைட் அண்ட் ஷேடை எப்படி யூஸ் பண்ணுறாரு இவருக்கு அப்படின்னு படங்களையும் ரொம்ப ரசிச்சுட்டு இருந்தேன். அதே சமயம் எழுத்தாவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எழுத்து. இப்போ எனக்கு வந்து ஆமுத்துலிங்கத்தை நான் வந்து ஏதாவது ரொம்ப டல்லாக இருக்கும்போது ஆமுத்துலிங்கத்தை எடுப்ப எடுத்து படிப்பேன். என்ன அவர்கிட்டனா உங்களை நோகடிக்காது, இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்கும், இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். அப்படியே உண்மையாக சொல்ல போனால் ஒரு ஈவினிங் இல்லைன்னா ஒரு மழைக்காலம், அப்போ ஒரு காஃபியோட ஆமுத்துலிங்கம் படித்தா பிளிஸ், கூட ஆனியன் பக்கோடா இருந்தால் பெஸ்ட், ரைட். அந்த மாதிரி எனக்கு இவருடைய எழுத்துல வந்து என்ன இன்ஃபர்மேட்டிவ் இன்ஃபர்மேஷன் இன்ஃபர்மேட்டிவ்னா எனக்கு ரொம்ப திகைக்க வைக்கிற இன்ஃபர்மேஷன் இருந்தது. அதாவது சேர் அப்படிங்கிறதே வந்து ஆங்கிலேயர் காலத்துக்கு அப்புறம் வந்த ஒரு பொருள். ஆனால் நம்ம மந்திரி குமாரியாக இருந்தாலும் சரி, பாகுபலியாக இருந்தாலும் அரசர்கள் சேர்ல தான் உட்காந்துருக்கிறத பார்த்துருக்கோம். அப்படின்னா அதெல்லாம் பொய் அப்படின்னு நம்ம மருது சார் பற்றின ஒரு இதில் அவர் எழுதுறாரு. ஏன்னா மருது சார் அந்த பழைய ஓவியங்களை பற்றி எழுதும்போது, அரசர் காலத்து ஓவியங்களை பற்றி எழுதும்போது அவங்க அந்த சேரை யூஸ் பண்ணுறதில்ல மருது சார். அவ்வளோ இன்ஃபர்மேட்டிவாக அவர் எழுதுறாரு, அவ்வளோ இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவர் ஓவியம் வரைகிறாரு அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதுறாரு. ஸோ எனக்கு ஓ அப்படியா, சேருங்கிற விஷயம் இப்போதான் வந்ததா? அப்போ வந்து நம்ம அரியாசனம் அப்படிங்கிறதெல்லாம் பொய்யா? பாருங்க எவ்வளோ பெரிய இன்ஃபர்மேஷன் நமக்கு. அரியாசனங்கிறது பொய் அப்படி இருந்தது. அந்த இன்ஃபர்மேஷனாக அப்படி இருந்தது. ஆமுத்துலிங்கத்தை எனக்கு ஞாபகப்படுத்தினேன். அப்புறம் எழுத்தாவும் ஆமுத்துலிங்கம் வந்து வார்த்தைகளை பயன்படுத்துறதுல மன்னர். அதே மாதிரி இவருடைய எழுத்து வந்து இளம்பாரதின்னு நினைக்கிறேன். அவரை ஒரு எழுத்தாளர் இளம்பாரதியை பார்க்கறதுக்காக வெயிட் பண்றாரு. அவர் வந்துட்டார், இளம்பாரதி சார் வந்துட்டார். இளம்பாரதி ஆ ஏ அவர் வந்துட்டார். ஆனால் இவர் லேட்டு. வழக்கம் போல ஆன் the வேன்னு மெசேஜ் பண்றாரு இவர். அடுத்த வார்த்தை ஆன் the வே என்பது ஒரு அவசர பொய். ஆஹா, என்ன வார்த்தை அது, சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி ஆஹா யா ஆதிமூலம் சாரை பார்க்கறதுக்காக போறாரு. அவர் வீட்டுக்கு முன்னாடி போய் நின்ட்டாரு. ஆதிமூலம் வீட்டை கண்டுபிடிச்சிட்டாரு இவர். அடுத்து என்ன, தட்டிட்டேன். ஆ நான் ஒரு டைரக்டரா வந்து ஒரு வைட் ஆங்கிள், ஒரு வைட் ஷாட்ல ஒரு வீடு, அடுத்த ஷாட் டைட் ஃப்ரேம்ல ஒரு உட்டன் சர்ஃபேஸ்ல ஒரு கை மட்டும் அடிக்குது. ஆ செம்ம ஷாட்ரா அது. நான் அப்படியே ரசிச்சுட்டே இருந்தேன். ஸோ ரெண்டு பேரும் விஷுவல் ஆர்டிஸ்ட்டுங்கிறதுனால எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆகிடுச்சு. சாரி. அப்படி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு புத்தகங்க இது. நீங்கள் வந்து என்னடா அது ஒரு எழுத்தாளர் பற்றி என்ன எழுத முடியலன்னு நினைக்காதீங்க. அவர் வந்து சும்மாலாம் எழுதலை. அவர் முன்னவே மருத சார் மருது சார் சொன்ன மாதிரி எல்லா எழுத்தாளர்களும் படிச்சுட்டு எல்லா ஓவியங் ஓவியர்களுடைய ஓவியங்களையும் பார்த்துட்டு ரசித்து இம்ப்ரெஸ் ஆன பிறகு தான் அவங்களை போய் பேட்டி எடுக்கிறார். சும்மாலாம் போய் பேட்டி எடுக்கல. ஓகே. அப்புறம் ஒவ்வொரு படைப்பாளனுக்கும் ஒரு பர்பஸ் இருக்கும். நான் ஏன் இதை பண்ணுறேன், இந்த புத்தகம் ஏன் நான் போடுறேன் அப்படிங்கிற ஒரு பர் பர்பஸ் இருக்கு இருக்குங்க. நான் பூ முடிஞ்சிருச்சு, எனக்கு பூ ரிலீஸ் ஆச்சு. நான் நினச்ச மாதிரி அந்த படம் போகல. பட் அந்த படம் பண்ணது நான் ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ரொம்ப till my till date my best is Poo. அந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு பொங்கல் வருது.
அப்போ ஒரு ஒரு யங் மேன், ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு வயசு இருக்கும். அவர் என்னை தேடி வந்தார். அவர் என்னை தேடி வந்தார். வந்துட்டு, சார் உங்களை பார்க்கலான்னு வந்தேன். என்ன பண்ண, படம் பார்த்தேன் சார் அப்படின்னு. படம் ரிலீஸ் ஆகி மூணு மாதம் ஆச்சு, இல்லை இப்போ தேடி வரீங்க வீட்டுக்கு அப்படின்னு. இல்லை சார், நான் அவர் கையில் ஒரு ஆர்எம்கேவி பேக் இருந்துச்சு. எங்கே ஊருக்கு கிளம்பிட்டீங்களா? ஆமாம் சார், ஒரு பொங்கலுக்கு நான் ஊருக்கு போவேன். நான் இங்கே வில்லிப்பு ஸ்ரீவில்லிபுத்தூர் என் ஊர், நீங்கள் ஐடியில் இருக்கேன் நான். ஒவ்வொரு பொங்கலும் ஊருக்கு போகும்போது ஊருக்கு போவேன். இந்த தடவையும் நான் ஊருக்கு போகிறேன் சார். சரி, இல்லை ஒவ்வொரு தடவை ஊருக்கு போகும்போதும் எங்கள் அக்காவுக்கு வந்து புடவை வாங்கிட்டு போவேன். ஆனால் இந்த தடவை தான் எங்கள் அக்காவுக்கு ஃபோன் பண்ணி உனக்கு என்ன கலர் பிடிக்குன்னு கேட்டேன். அவ்வளோதான். என் பூ என்ன பண்ணணுமோ அது பண்ணிடுச்சு. ஒரு பொண்ணுக்கு பொண்களுக்கும் விருப்பம்னு ஒன்று இருக்குது, ரசனைன்னு ஒன்று இருக்குது அப்படிங்கிற அந்த பர்பஸை சேவ் பண்ணிடுச்சு. அதே மாதிரி இவரே ஒரு எழுத்தாளரை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகிறாரு, ஒரு ஓவியரை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகிறாரு. இப்போ அவருக்கு தன்னா அவங்களுக்கு தன் எதுக்காக இது எழுதுறீங்கன்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, யார் இளவேனில், இந்த புத்தகத்தை படிச்சுட்டு இந்த எழுத்தாளர்களுக்கு இந்த ஓவியர்களுக்கு ஒரு ரசிகனாவது அதிகமானால் அதுவே என்ன இந்த புத்தகத்தின் பர்பஸ் அப்படிங்கிறாரு. What a great! இதை விட வேற என்னங்க வேணும்? தான் நேசிக்கிறவனுக்கு தான் நேசிக்கிற கலைக்கு என்னால் என்ன பண்ண முடியும்? சில பேர்கள், சில சில ஊருங்களுக்கு பேர் இருக்குங்க. ஆரல்வாய் மொழி, வாசுதேவநல்லூர், இந்த இது இந்த ஊருங்கெல்லாம் என்ன டெரைன் கூட எனக்கு தெரியாது. ஆனால் அந்த ஊருக்கு போகணும்னு எனக்கு ஆசை வரும். அந்த பேருக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு இருக்கு ஊருக்கே. ஓகே, அதே மாதிரி சில பேருங்களுக்கு சில பேர் இருக்கு, சில பேருக்கு சில பேர் இருக்கு. அது ட்ராட்ஸ்கி மருது, bavachelladurai, கனிமொழி, ஆ இவங்களுடைய அப்பா எல்லாம் வந்து கலைஞர்களாக இருந்திருக்கணும், இல்லைன்னா கலைஞராக இருக்கணும். ஜெய்சங்கர் காலத்துக்கு முன்னாடி இருந்து இருக்கிற பேர் சங்கருங்கிற பேர். ஓகே, அந்த பேரை பதினாலு பதினஞ்சு வயசுலேயே இந்த பேர் வேண்டாம், எனக்கு இளவேனில் தான் என்னுடைய பேர் அப்படின்னு திங்க் பண்ணுறதுக்கு ஒரு ரசனை வேணுங்க. அவன் மகா கலைஞருங்க. அந்த கலைஞர் இளவேனில். வாழ்த்துக்கள், நன்றி.